எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
நண்பர்களே, income tax e filing செய்வதற்குரிய பாஸ்வேர்டை எவ்வாறு ரீசெட் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம்.
நண்பர்களே, உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்பில் கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் இன்கம் tax அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே www.incometax.gov.in அப்படின்ற ஒரு லிங்க் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த லிங்க்கை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் மேலே லாகின் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஆல்ரெடி have an account அப்படின்னு இருக்கும். அது கீழே லாகின் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் என்டர் your user ID அப்படின்னு இருக்கும். அது கீழே உங்களுடைய பேன் கார்டு நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் லாகின் அப்படின்னு இருக்கும். அது கீழே please confirm your secure access message displayed above அப்படின்ற ஒரு சின்ன செக் பாக்ஸ் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய e filing பாஸ்வேர்டை நீங்கள் மறந்துருந்தீங்கனாவோ அல்லது உங்களுடைய e filing பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாவோ கீழே பார்த்தீங்கன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் என்டர் யூசர் ஐடி அப்படின்னு இருக்கும். அது கீழே உங்களுடைய பேன் கார்டு நம்பரை மறுபடியும் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுங்க. இப்போ இந்த பேஜில் select an option to reset password அப்படின்னு இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா first option OTP on mobile number registered with Aadhaar. ஆதாரோட link பண்ண மொபைலுக்கு ஓடிபி மூலமாக இந்த பாஸ்வேர்டை நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுங்க. இப்போ set password using OTP on mobile number registered with Aadhaar அப்படின்னு இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு இருக்குது. அதை செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுங்க. இப்போ I agree to validate my Aadhaar details அப்படின்னு ஒரு சின்னதாக செக் பாக்ஸ் இருக்குது. அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஆதார் ஓடிபி அதை செலக்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ ஆதாரில் லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு 6 டிஜிட்டில் ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் த ஓடிபி அப்படின்றது கீழே 6 கட்டம் இருக்கும். அந்த கட்டத்தில் அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணிக்கோங்க.
இப்போ ஓடிபியை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா வெரிஃபை அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய நியூ பாஸ்வேர்டு எவ்வாறு இருக்கலாம் அப்படின்னா மினிமம் 8 கேரக்டரில் இருக்கணும், upper case and lower case letters இருக்கணும், அதுக்கப்புறம் நம்பர்ஸ் இருக்கணும், அதுக்கடுத்தது சிம்பிள்ஸ் இருக்கணும். இதுபோல் அனைத்தும் இருக்க மாதிரி ஒரு நியூ பாஸ்வேர்டை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க.
இப்போ உங்களுடைய நியூ பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் நியூ பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். இப்போ நியூ பாஸ்வேர்டு என்ன பாஸ்வேர்டு நீங்கள் என்ட்ரு பண்ணீங்களோ அதே பாஸ்வேர்டை இந்த கன்ஃபார்ம் நியூ பாஸ்வேர்டு அப்படின்றதுல டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா 5 ஸ்டெப்ஸை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்றத குறிக்கும் விதத்தில் 5 க்ரீன் கலர் டிக் மார்க் உங்களுக்கு வந்துருச்சு. கீழே பார்த்தீங்கன்னா your password has been updated successfully அப்படின்னு உங்களுக்கு ஒரு மெசேஜும் உங்களுக்கு வந்துருச்சு. அப்போனா உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து ரீசெட் ஆயிடுச்சு. நண்பர்களே, இப்போ உங்களுடைய பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய இமெயில் அட்ரஸுக்கு நீங்கள் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் உங்களுக்கு இது போல் உங்களுக்கு வந்துடும். இப்போ நீங்கள் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு your e filing account password has been change successfully அப்படின்னு ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்துடும். நண்பர்களே, இனிமேல் இந்த புதுசாக கிரியேட் பண்ண இந்த பாஸ்வேர்டை வைத்து உங்களுடைய இன்கம் டேக்ஸ்க்கு e filing செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.